ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களை எல்லா தீங்குக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். நம்பிக்கையோடு இருங்கள். எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். உங்களை நேசிக்கிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். உங்களை தொடுகிறவன் அவரின் கண்மணியை தொடுகிறான். ஆகினாலே எந்த காரியத்தை குறித்தும் கலங்காமலும் திகையாமலும் தைரியத்தோடும் உற்சாகத்தோடும் ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று பேதுருவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆம் பிரியமானவர்களே, விசாரிக்கிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். அநேக நேரங்களில் மனிதர்கள் நம்மை விசாரிக்கவில்லை என்று சொல்லி நாம் கவலைப்படுகிறோம். வாழ்க்கையிலே துன்பமான துயரமான சூழ்நிலைகள் வரும் பொழுது ஆறுதலாக யாராவது வந்து ஒரு சில வார்த்தைகளை நமக்காக பேச மாட்டார்களா, என் பட்சத்தில் பேசுகிறதற்கு ஒருவரும் இல்லை என்று சொல்லி எல்லாம் கலங்குகிறோம். ஆனால் வேதம் இங்கே சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எதை குறித்தாவது கவலைப்படுகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்களை நடத்தி வருகிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். இதுவரை நடத்தினவர் இனிமேலும் உங்களை நடத்துவார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கான தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். நம்பிக்கையோடு இருங்கள். எந்த காரியமும் தேவனாலே அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாவற்றையும் அவருடைய பாதத்திலே வைத்து விடுங்கள். அவர் பார்த்து கொள்ளுவார். அவர் வழி நடத்துவார். அவர் உங்களை விசாரித்து நடத்துவார். உங்கள் குறைவுகள் அவருக்கு தெரியும். உங்கள் பலவீனங்கள் அவருக்கு தெரியும். உங்கள் வேதனைகள் அவருக்கு தெரியும். நீங்கள் கடந்து செல்லுகிற எல்லா சூழ்நிலையும் அவருக்கு தெரியும். எல்லா சூழ்நிலையிலும் உங்களோடு கூட இருக்கிறவர் நிச்சயம் உங்களை நடத்துவார். அவர் தகப்பனிலும் தாயினிலும் மேலானவராக இருக்கிறார். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று சொன்னவர் அல்லவா? எப்படி கைவிடுவார்? உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். எதை குறித்தாவது யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? குடும்பத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, பொருளாதார தேவைகளை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் கவலைகளை எல்லாம் என் பாதத்தில் வைத்து விடுங்கள், நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறார். நம்பிக்கையோடு இருங்கள் பிரியமானவர்களே. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அவர் உங்களுக்கு பெலன், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர், அவர் உங்களை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறவர், அவர் வழி நடத்துகிறவர், தாயின் கரு உருவாகும் முன்பதாக உங்களை தெரிந்து கொண்டவர், நேற்று வரை ஏன் இன்று காலை வரை உங்களை வழி நடத்தினவர். இனியும் நடத்த மாட்டாரா? நாளை நடக்கப் போவது உங்களுக்கு தெரியுமா? தெரியாதல்லவா? ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள், அவர் பார்த்து கொள்ளுவார். ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன், அவர் நன்மையை தவிர வேறொன்றையும் உங்கள் வாழ்க்கையில செய்ய மாட்டார். ஆகினாலே உங்களை விசாரிக்கிற தேவனுடைய கரத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள். கவலைப்படாதிருங்கள். தேவ சமாதானத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். அவர் பார்த்து கொள்ளுவார், அவர் வழி நடத்துவார், அவரின் தேவைகளை சந்திப்பார், அவர் என்னை பலப்படுத்துவார், அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆம் பிரியமானவர்களே, விசாரிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொன்ன இந்த வார்த்தையை உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் பிடித்து கொண்டு எங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் வைத்துவிட்டு நீர் எங்களை நடத்துகிற பாதையிலே நம்பிக்கையோடு எங்கள் வாழ்க்கை பிரயாணத்தை நாங்கள் துவக்க கர்த்தர் உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். ஆமேன்.